ஒன்டாரியோவில் 1990களின் முற்பகுதியிலே தம்பதியினர் இருவரை கொலை செய்த குற்றத்திற்காக ஏற்கனவே ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்ற கைதி மீது 34 வருடங்களாக தீர்க்கப்படாமல் இருந்த மற்றுமொரு கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாக தற்போது ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கைது பல தசாப்தங்களாக பதிலுக்காக காத்திருந்த ஒரு குடும்பத்திற்கு ஒரு முக்கியமான பதிலாக அமைந்திருக்கின்றது. 70 வயதான டேவிட் அலெக்சாண்டர் ஸ்னோ எனப்படுகின்ற நபரே இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கின்றார். 1991ஆம் ஆண்டு ஏஞ்சலின் குவெஸ்னல் எனப்படுகின்ற 40 வயது பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தான் தற்போது இவர் மீது முதல் தர கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 1991ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பீட்டர்ஸ்பரோகில் கடைசியாக காணப்பட்ட ஏஞ்சலிஸ் பின்னர் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டார். ஒரு மாதத்திற்கு பிறகு நவம்பர் 15, 1991 அன்று அப்ஸ்லி பகுதிக்கு அருகிலே வேட்டைக்காரர் ஒருவரால் அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருடைய மரணம் ஒரு கொலையாகவே கருதப்பட்டு வந்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பிலே பல வருடங்களாக ஒன்டாரியோ மாகாண போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த விசாரணைகளின் விளைவாகவே கடந்த வாரம் டேவிட் ஸ்னோ மீது இந்த கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. 34 வருடங்களாக அந்த விக்டிமினுடைய குடும்பம் பதில்கள் இல்லாமல் வாழ்ந்து வந்தது என்றும் இப்போது அவர்கள் நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்த ஒரு கேள்விக்கு விடை கிடைத்திருக்கிறது என்றும் OPP detective inspector Shane Glassford தெரிவித்திருக்கின்றார். இந்த குறிப்பிட்ட சந்தேக நபரான 70 வயதான டேவிட் ஸ்னோ ஏற்கனவே 1992ஆம் ஆண்டு டொரண்டோவைச் சேர்ந்த அயான் மற்றும் நான்சி பிளாக்பர்ன் எனப்படுகின்ற தம்பதியினரை கொலை செய்த குற்றத்திற்காகவும் அதே போல பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வேறு சில குற்றங்களை செய்ததற்காகவும் தற்போது ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. தற்போது அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றச்சாட்டு இன்னும் நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்படவில்லை. வழக்கு நீதிமன்றத்தினுடைய பரிசீலனையில் இருப்பதால் விசாரணை குறித்த மேலதிக விவரங்களை வெளியிட முடியாது என்று போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.